என் நெஞ்சம் நிறைந்த நேயர்களே, உங்கள் அத்துணை பேருக்கும் உங்கள் ஆத்மார்த்த ஜோதிடர் நங்கநல்லூர் டாக்டர் பஞ்சநாதனின் இனிய காலை வணக்கங்கள். நாம இன்னைக்கு பார்க்க போவது 2025ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் 28ஆம் நாள். தமிழ் வருடத்தில் இது விசுவாவசு வருடம் ஆவணி மாதம் 12ஆம் நாள் வியாழக்கிழமைக்குரிய தினபலன்களை பார்க்க போறோம். இந்த நாளை பொறுத்த வரைக்கும் பாருங்க, இன்னைக்கு மகாலட்சுமி விரதம். இன்னைக்கு ரிஷி பஞ்சமி மகாலட்சுமி விரதம். இன்னைக்கு மகாலட்சுமியை வழிபடக்கூடியவர்களுக்கு செல்வ செழிப்பு வந்து சேரும். குடும்பத்தில் என்ன பிரச்சனை இருந்தாலும் இன்னைக்கு மகாலட்சுமி வழிபாடு செய்யணும், குடும்ப பிரச்சனைகள் எல்லாம் தீரும். மேஷராசி என்பர்களே, சந்திர பகவான் இன்றைக்கு காலை 9:22 வரை உங்களுக்கு 7வது ராசியிலே இருக்கக்கூடிய சித்திரை நட்சத்திரத்திலே பயணம் செய்கிறார். பிறகு சுவாதி நட்சத்திரத்திலே பயணம் செய்வார். இந்த நாள் நல்ல கல்யாண செய்தியை கொண்டு வந்து கொடுக்குங்க. மேஷராசிக்காரங்க குடும்பத்தில் நல்ல திருமண செய்தி தேடி வரப்போகிறது. அதே போல உங்கள் வாழ்க்கை துணைவருக்கு நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கும். ஆனால் மேஷராசிக்காரங்க தங்களுடைய உடல் நலத்தில் கூடுதல் அக்கறை எடுத்துக்கணும். இரத்த பந்தங்களோட கூட சிலருக்கு சில கருத்து மாறுபாடுகள் வரும். புதியதாக வீடு மனைகள் வாங்குகிற போது எச்சரிக்கையாக இருக்கணும். அதோடைய டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷனுக்கு மிகுந்த முக்கியத்துவம் நீங்கள் கொடுக்கணும். வியாபாரம் உங்களுக்கு திருப்திகரமாக இருக்கும். கல்வி பயிலக்கூடிய மாணவர்களுக்கு உயர்கல்வி படிக்கக்கூடிய வாய்ப்புகள் கூடி வரும். ரிஷபராசி என்பர்களே, ரிஷபராசிக்காரர்கள் 6ஆம் இடத்திலே இன்றைக்கு சந்திர பகவான் பயணம் செய்து கொண்டிருக்கிறார். இந்த நாளில் செவ்வாய் பகவான் 5ஆம் இடத்தில் இருக்கார். சிலர் போட்டி பந்தயங்களில் வென்று உயர்நிலை என்று பெறுவீர்கள். ஒரு ஆபீஸில் ஒரு பதவி கிடைக்கிறதுல கூட இன்னைக்கு போட்டி இருக்கும். இறுதியிலே உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். இந்த நாள் வியாபாரிகளுக்கு நல்ல லாபம் இருக்கும். மருத்துவத்துறை ஆலோசனை இன்னைக்கு தேவைப்படும். ரிஷபராசிக்காரர்களுக்கு ஹெல்த்தை கொஞ்சம் பார்த்துக்கணும். மெடிக்கல் அட்வைஸ் தேவைப்படும். கொஞ்சம் வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் சிலருக்கு இருக்கலாம். சகோதரர்களோடு சிலருக்கு கருத்து மாறுபாடு ஏற்படும். அதுலேயே இன்னொரு சகோதரர் சமாதானப்படுத்துவார். அப்படி சின்ன விஷயங்களெல்லாம் பெரிதாக்கி கொள்ளக்கூடிய ஒரு அமைப்பு, சண்டையிடக்கூடிய அமைப்பு சிலருக்கு இருப்பதனால் இன்றைக்கு கவனமாக இருக்கணும். வியாபாரம் திருப்திகரமாக இருக்கும். மிதுனராசி என்பர்களே, மிதுனராசிக்காரங்களுக்கு பூர்வ புண்ணிய அனுக்கிரகம் கிடைக்குதுங்க. போன ஜென்மத்தில் பண்ணின புண்ணியமெல்லாம் இன்னைக்கு காப்பாற்ற போகுது. நல்ல சொத்து சுகம் சேரும். இந்த நாளில் சண்டை ஒன்று சமாதானத்தில் முடியும். நல்ல தனவரவு ஏற்படும். உங்கள் தொழில் முயற்சிகளுக்கு நல்ல ஆதரவு கிடைக்கும். அரசு வழி காரியங்கள் அனுகூலமாக முடியும். தாய் தந்தையுடைய சப்போர்ட் உண்டு. நல்ல வருமானம் பெருகக்கூடிய மகிழ்ச்சிக்குரிய நாளாக இந்த நாள் அமைகிறது. மாணவர்களுக்கு கல்வியில நல்ல தேர்ச்சி ஏற்படும். கடகராசி என்பர்களே, கடகராசிக்காரங்களுக்கு இந்த நாள் குறிப்பாக 10th +1 +2 படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸுக்கு கல்வியிலே அபரிமிதமான வளர்ச்சி ஏற்படக்கூடிய நல்ல நாள். அதே மாதிரி நிறைய பேர் இன்னைக்கு புதுசாக வீடு கட்டலாமான்னு பார்ப்பீங்க. பழைய வீட்டை விற்றுட்டு புது வீடு வாங்கலாம் என்ற ஒரு எண்ணம் மனசில் வரும். தியானம், தவம் போன்ற விஷயங்களில் கடகராசிக்காரர்களுக்கு ஈடுபாடு கூடும். ஆன்மீக விஷயங்களை தேடி தேடி படிப்பீங்க, தேடி தேடி தெரிந்து கொள்வீர்கள். இந்த நாள் உங்கள் வீட்டிற்கு தேவையான வீட்டு உபயோகப் பொருட்கள் வாங்கி மகிழ்வீர்கள். எல்லா வகையிலும் நன்மைகள் தரக்கூடிய நல்ல நாளாக கடகராசி அன்பர்களுக்கு இந்த நாள் அமைகிறது. சிம்மராசி அன்பர்களே, இன்றைக்கு கிழமை நாயகனாக இருக்கக்கூடிய குரு பகவான் லாபத்திலே அமர்ந்திருப்பது ஒரு யோகம். உங்கள் ராசிநாதன் சூரிய பகவானே ஆட்சியாக இருப்பது ஒரு அதிர்ஷ்டம். ஆகவே இந்த நாள் உங்களுடைய தனி திறமையை வெளிப்படுத்த போகிறது. நல்ல பொருளாதார வரவு வருங்க. உங்க பிள்ளைங்க உங்களுக்கு சப்போர்ட்டா இருப்பாங்க. இன்னைக்கு சந்திர பகவான் 3ஆம் இடத்துல இருக்காரு. அந்த 3ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சந்திர பகவான் 2ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய செவ்வாயின் சாரத்திலும் போறாரு, 7ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகுவின் சாரத்திலும் போறாரு. ஆகவே இன்றைக்கு திருமண பேச்சுவார்த்தைகள் வெற்றிகரமாக நடக்கும். சிலருக்கு வெளிநாடு செல்லக்கூடிய யோகம் உண்டு. கணவன் மனைவிக்கு இடையிலங்க சில வாக்குவாதங்கள் வந்துட்டு போகிற வாய்ப்பும் இருக்குங்க. இது வியாபாரத்தில் திருப்தியை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல நாள். Kanni ராசி என்பர்களே, Kanni ராசிக்காரங்களுக்கு சந்திர பகவான் 2ஆம் இடத்துல போய்கிட்டு இருக்காரு. செவ்வாய் பகவான் ராசியில் இருக்காரு, ராகு 6ல் இருக்காரு. சிலருக்கு இந்த நாளில் செரிமானம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்குங்க. வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்குங்க. ஏற்கனவே சாப்பிட்ட சாப்பாடு இருக்கு பாருங்க, வயிற்றுல செமிக்காமல் கிடக்கும். ஸோ உணவு விஷயங்களில் கவனமாக நடந்துக்கிடுங்க. சகோதரனோட சிலருக்கு பகைமைகள் உருவாகும். சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள் எல்லாம் சில இடத்துல இருக்கு. கொஞ்சம் கவனமாக நடந்துக்கிட வேண்டிய நாள் தான். அதே நேரத்தில் வம்பு வழக்குகளில் கொஞ்சம் ஒதுங்கி போகிறது நல்லது. வியாபாரம் நல்ல திருப்தியாக இருக்கும். புதிய வியாபாரம் ஆரம்பிக்கக்கூடிய யோகம் வரும். மாணவர்களுக்கு வெளிநாடு சென்று படிக்கக்கூடிய எண்ணங்கள் மேலோங்கும்.
Tulam ராசி என்பர்களே, நன்மைகள் அதிக அளவில் நடைபெறும் நல்ல நாளாக இந்த நாள் உங்களுக்கு இருக்கு. சந்திர பகவான் உங்க ராசிக்குள்ள இருக்காரு. எல்லா காரியங்களும் வேகமாக நடக்கும், பரபரப்பாக நடக்கும். சிலருக்கு இன்னைக்கு இடமாற்றம் ஏற்படும். இந்த நாளை பொறுத்த வரைக்கும் நல்ல பதவிகள் கிடைக்கக்கூடிய யோகம் உண்டு. பொழுதுபோக்கு விஷயங்கள்ல ஈடுபாடு கூடும். உயர்கல்வி படிக்கக்கூடியவர்களுக்கு கொஞ்சம் படிப்பில் ஒரு நெருக்கடி இருக்கும். எது எப்படி இருந்தாலும் இன்றைக்கு நட்பு விஷயத்தில் எச்சரிக்கையா இருங்க. சில நண்பர்கள் தவறான பாதைக்கு உங்களை இழுப்பாங்க. அதனால எதிர்காலத்தில் சிக்கல் வராமல் பார்த்துக்கிடுங்க. திருமண விஷயம் கைகூடி வரக்கூடிய யோகம் இன்னைக்கு உண்டு. Viruccika ராசி அன்பர்களே, பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நான்கும் கலந்து உனக்கு நான் தருவேன். கோலம் செய் துங்க கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தான் ஔவையார் பாடினாள். இன்றைக்கு நீங்கள் விநாயகருக்கு பூஜை செய்யணும். நேற்றைக்கு விநாயகர் சதுர்த்தி, இன்னைக்கு விநாயகருக்கு இன்றைக்கும் பூஜை செய்து விட்டுத்தான பிறகு அந்த விநாயகரை விசர்ஜனம் செய்யக்கூடிய அமைப்பு ஏற்படும். ஆகவே இன்றைக்கும் வீட்டிலே விநாயகருக்கு பூஜை செய்ய வேண்டும். எட்டாம் இடத்துல குரு பகவான் இருக்கார் பாருங்க. ஆகவே பண விஷயத்தில் இன்னைக்கு கெட்டியாக இருக்கணும். சிலர் பண விஷயங்களிலே உங்களை மோசடி செய்ய பார்ப்பார்கள். ஆகவே கவனமாக இருங்க. செயற்கை முறை கருத்தரித்தலில் குழந்தை பிறக்கக்கூடிய யோகம் சிலருக்கு உண்டு. வியாபார ரகசியங்களை வெளியில சொல்ல வேண்டாங்க. புதிய சொத்துக்கள் வாங்கும் யோகம் இப்பொழுது உண்டாகும். நன்மைகள் அதிக அளவில் நடைபெறும் நல்ல நாளாக இந்த நாள் உங்களுக்கு அமைகிறது. Tanucu ராசி என்பர்களே, Tanucu ராசிக்காரங்களுக்கு குரு பகவானுடைய பார்வை இருக்கு பாருங்க. இந்த நாள் உங்களுடைய கௌரவம், அந்தஸ்து இது உயரப்போகுது. நல்ல ஞானம் பெருக போகிற நல்ல நாளாக இருக்கு. ஆஃபீஸில் நல்ல ப்ரமோஷன் கிடைக்கும். வேலை இல்லாதவங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். முதல்ல வேலை கிடைக்கணும்ல, அப்புறம் தானே ப்ரமோஷன். அதனால வேலையே இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்க போகுதுங்க. நல்ல சொத்து சுகம் வாங்குற யோகம் கூடியிருக்கு. அதிகார பதவி கிடைக்கக்கூடிய யோகம் இருக்கு. படிப்புல நல்ல முன்னேற்றம் இருக்குங்க. ரொம்ப நல்ல நாள். மகர ராசி என்பர்களே, மகர ராசிக்காரங்களுக்கு நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கும். 10ல சந்திரன் போய்கிட்டு இருக்காரு, 9ல செவ்வாய். சிலருக்கு நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கிற யோகம். சிலருக்கு ஆஃபீஸில் ஒரு முக்கியமான பதவியை எதிர்பார்த்துட்டு இருப்பாங்க. யாரோ ஒருத்தர் அந்த பதவியில் உட்காந்துருப்பார். நமக்கு எங்கேயா அந்த பதவி கிடைக்க போகுதுன்னு நினச்சிக்கிட்டு இருப்போம். ஆனால் திடீர்னு அந்த பதவியில் உள்ளவர் காலியாயிடுவார், வேற வேலைக்கு போயிடுவார். நமக்கு அப்போ அந்த இடம் காலியாகி தின்ன காலியாகுது பாருங்க, அந்த இடத்த போய் நம்ம உட்காந்துக்கிடலாம் அப்படிங்கிற மாதிரி நல்ல வேலை வாய்ப்பு, நல்ல ஒரு பதவி உங்களுக்கு கிடைக்கக்கூடிய யோகம் தாங்க. பூர்வீக சொத்தும் கிடைக்கிற யோகம் தாங்க. மனசுல நிம்மதி உண்டு. இந்த நாள் வியாபாரத்தில் நல்ல லாபம் உண்டு. படிப்பும் உங்களுக்கு திருப்திகரமாக இருக்குங்க.
கும்பராசி என்பர்களே, கும்பராசிக்காரர்களுக்கு இந்த நாள் மிக மிக பாக்கியத்தை தரக்கூடிய நல்ல நாள். பாக்கியஸ்தானத்தில் சந்திர பகவான் போறார். கடந்த 2-3 நாட்களாக உங்களுக்கு இருந்த மன அழுத்தம் இன்றைக்கு தீரும். கணவன் மனைவிக்கிடையே ஒரு அந்யோன்யம் ஏற்படும். ராசியில் இருக்கக்கூடிய ராகு பகவான் உங்கள் எதிர்பார்ப்புகளை அதிகப்படுத்துவார். ஒரு பிரஷர் இருக்கும். குடும்பத்தில் பொருளாதார ரீதியாக ஒரு நெருக்கடி இருக்கும். என்ன இருந்தாலும் பிள்ளைகள் முன்னேற்றத்திற்காக நீங்கள் பாடுபடுவீர்கள். பொருளாதார நிலை உயர்வதற்கான முயற்சிகளை எடுப்பீர்கள். இந்த நாள் உங்களுக்கு வியாபாரத்தில் அனுகூலமான ஒரு நாள். உங்கள் பிள்ளைகள் கல்வியிலே சிறந்து விளங்குவார்கள். மீனராசி என்பர்களே, மீனராசிக்காரர்களுக்கு சந்திர பகவான் இன்னைக்கு 8ஆம் இடத்துல போறார். இந்த நாளை பொறுத்த வரைக்கும் அம்மாவுடைய உடல் நலத்தில் அக்கறை எடுத்துக்கிடணுங்க. நம்ம உடல் நலத்தையும் நம்ம பார்க்கத்தானங்க வேணும். அதே நேரம் பயணங்களை நீ கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிடலாம். 12ஆம் இடத்துல ராகு பகவான் இருக்கிறாரு. வெளியூர்களுக்கு வெளிநாடுகளுக்கு பயணம் செய்கிறவங்க, அவசியம் செய்துதான் தீரணுங்கிறவங்க கூட தங்களுடைய பாதுகாப்பை அதிகப்படுத்திக்கிடுங்க. உங்கள் உடைமைகளை பத்திரமாக வைத்துக் கொள்ளுங்கள். அதெல்லாம் மிக முக்கியங்க. வியாபாரம் திருப்திகரமாக இருக்கும். உங்களுடைய பொருள்கள் களவு போவதற்கு இன்னைக்கு வாய்ப்பு இருக்குங்கிறதுனாலையும் கொஞ்சம் எச்சரிக்கையா இருங்க. அன்பர்களே, நாளைய பதிவில் மீண்டும் சந்திப்போமா? சர்வஜன சுகினோ பவந்து.